மாரியம்மனோட வரலாறு என்ன
தெரியுமே? மாரியம்மனுடைய வரலாறு தெரியுமே.
தெரியறதா என்னன்னு கேக்குறேன். தெரியுமே என்ன?
அதுக்கான காரணம் என்ன? எந்த மாதிரி மாரியம்மனே நிறைய எத்தனையோ மாரியம்மன் இருக்கு.
நத்தத்துல இருக்க மாரியம்மனை சொல்லுங்க. நத்தம் தானே வந்திருக்கேன், அதையே சொல்லுங்க.
நத்தத்தில் இருக்க மாரியம்மனா?
ஆ
நம்ம என்ன என்னம்மா யோசனை பண்ணிக்கிட்டே வந்தியானா? இதெல்லாம் நானே போய் பார்த்துக்க தெரிய முடியுமாமா? அதுதான் மெயினானதா?
ஆ அந்த ஐயாவை தான் நான் எல்லா ஊருக்கும் கூப்பிட்டு போக போறேன்.
சரி, நல்ல விஷயம்.
முன்னாடி உட்கார வச்சிருவேன்.
சரி, நத்தத்து மாரியம்மனாகப்பட்டவன் எப்படி வந்தாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வட திசையிலிருந்து லிங்கப்ப நாயக்கர் அப்படிங்கிற ஒரு நாயக்கர் வர்றார்.
ஆ
அவருடைய சகோதரரோட ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அங்கே கோபம் கொண்டு நாம பாண்டிய நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வர்றார். இப்படி திருச்சி, ஸ்ரீரங்கம், மணப்பாறை, விராலிமலை இந்த வழியாக வர்றாரு. அப்படி வரும் பொழுது அற்புதமாக இயற்கை வளங்கள் நிறைந்த காடுகளாக இருக்கின்றது. அப்ப இந்த இடத்த மதுரைக்கு நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த ஒரு தேர்ந்தெடுத்து இங்க நம்ம இதுக்கு மேல நம்ம போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்படுகிறது. அப்படி அந்த எண்ணம் ஏற்பட்ட உடனே அங்கேயே தங்கியிருந்து அந்த காடுகளை திருத்தி அங்கே சில ஒரு சிற்று ஒரு சிற்று ஊராக மாற்றுகிறார். அப்படி மாற்றி அங்கே அவர் அங்கே உள்ள மக்களுக்கு தொண்டு ஊழியம் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது இதை மதுரை ஆட்சி புரியக்கூடிய அந்த மன்னனாகப்பட்டவன் திருமல நாயக்கராகப்பட்டவர் அறிகின்றார். அப்படி அறிந்தவுடனே அந்த லிங்கப்ப நாயக்கரை நீ இந்த இடத்திற்கு இரசை என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரிட்டு இன்று இங்கே நீ சிற்றரசனாக இரு அப்படின்னு சொல்லி அவருக்கு அருள் கொடுக்கிறார். அதாவது அவருக்கு ஆட்சி பொறுப்பு கொடுக்கிற சிற்றரசனாக மாற்றுறார். யாரு? திருமல நாயக்கர். அப்படி மாற்றிய பிறகு அந்த அரசவைக்கு பால் பொருட்கள் தேவைப்படுது. அங்கே பால் பத்தலை. அப்ப பக்கத்துல இருந்து வெளியூர்ல இருந்து ஒருத்தரை பால் கொண்டு வர சொன்னாங்க. அவர் மாடுகள்ல இருந்து கறந்து பால் கொண்டுட்டு வர்றார். ஒரு நாள் அப்படி கொண்டுட்டு வரும் பொழுது அவர் அந்த வெயில் நேரத்தில் வந்த அந்த களைப்பு ஏற்படுறது. அந்த பால்காரர் அந்த பணியாளர் வர்றாரு. அந்த களைப்புல என்ன பண்ணா, அங்க ஒரு மரம் இருக்கின்றது. அந்த மரத்தடியில படுத்துறார். பாலை வச்சுட்டு படுத்துறார். சற்று நேரம் கழிச்சு அவருக்கு காலில் ஒரு எறும்பு அடிக்குது. கண் விழிச்சு பார்க்கிறாரு. அங்க இருந்த பாலை காணோம். என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, இங்க இருந்த பாலை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டார். அதே மாதிரி மறுநாளும் வருகின்றார். அந்த இடத்துல அந்த பால் காணாம மாயமா போயிருது. இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த பிரச்சனை ஏற்படும் பொழுது பால் காணாம போற காரணத்தினால இந்த விஷயம் மன்னனுக்கு தெரியுது. ஏற்கனவே பால் பத்தாம தான் நாம வெளியூர்ந்து ஒரு பணியாளனை ஏற்படுத்தி பால் கொண்டு வர சொன்னோம். ஆனா இங்க பால் கிடைக்கலையே, இதுக்கு என்ன காரணம், அவனை ஆளை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பணியாளரை காவலர்கள்ட்ட கொண்டு வர சொன்னாங்க. அந்த பால்காரர் வந்தார். அப்ப இவருக்கு பால் கொண்டு வரலையே அப்படின்னு சொல்லி இவருக்கு தக்க தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த லிங்கப்ப நாயக்கர் தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சார். அப்பதான் அவர் சொல்றாரு, அந்த பால்காரு, மன்னா, நீங்க எல்லாரும் நாளைக்கு வந்து பாருங்க, காவலர்கள் நீங்க எல்லாருமே வந்து பாருங்க, எப்படி இந்த பால் மறைகிறது என்று உங்களுக்கே புரியும் அப்படின்னு அவர் சொன்ன. சரி, அந்த பால்காரன் சொன்னதையும் கேட்போம் வாங்க அப்படின்னு சொல்லி மறுநாள் எல்லாரும் அதே இடத்துல மறைந்திருந்து பார்த்தார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அங்கே மீண்டும் அதே போன்று பால் மறைந்து விடுகிறது. அப்பதான் அந்த லிங்கப்ப நாயக்கர் சொன்னாரு, இந்த இடத்துல பால் மறைகிறதுக்கான என்ன காரணம் அப்படி சொல்லி காவலர்கள் எப்படி தோண்ட சொல்றார். அப்படி தோண்ட சொல்லும் பொழுது அங்கே ஒரு அழகான சிலை இருக்கின்றது. அப்படி தோண்டும் பொழுது அந்த கடப்பாறை ஆகப்பட்டது அந்த சிலையினுடைய அந்த தோள்பட்டையில பட்டுருச்சு. அந்த தோள்பட்டையில பட்ட உடனே அங்கிருந்து குருதி வெள்ளம் அப்படியே ரத்தம் வருது. அப்புறம் சில நேரங்களில் அந்த ரத்தமும் மறைந்து விட்டது. அப்ப அந்த மன்னனாகப்பட்ட லிங்கப்ப நாயக்கர் என்ன பண்ணாரு, அந்த இடத்திலே ஒரு ஆலயத்தை கட்டினான். அந்த ரத்தம் வந்த அந்த இடம், அந்த ரத்தம் அப்படிங்கிறது மருவி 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 நத்தம் என்று மாறிவிட்டது. அந்த சிலையைத்தான் அம்மனாக, இந்த ரத்தம் மாறி வந்த காலத்தில் மாறி அம்மனாக நினைத்து இன்றும் அந்த நத்தத்தில் உள்ள பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதற்கான காரணம் இந்த லிங்கப்ப நாயக்கர் கண்டெடுத்த அந்த சிலையாகப்பட்டது அங்கே இருக்கின்றது.
பரவாயில்ல. பொதுவாக ஒரு வரலாறு சொல்லாமல் நாயக்கர்னால வந்ததை அந்த வந்து சொல்றீங்க. ஆ, அப்படி கை கை தட்டினாதான் வந்து அவருக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும் பேசுறதுக்கு.
நன்றி நன்றி நன்றி.
சரிங்க, வந்த விஷயத்த சொல்லுங்க.